அப்ப கைது பண்ணி தீரணும்.
சார், நீங்க
என் வீட்டுல நாளைக்கு மூணு உயிர் பறி போயிடும்.
நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றது அது வந்து ப்ராப்ளமே கிடையாது. ஒரே கேள்விதான். வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாரு? ஃபாதர் கொடுக்குறாரு. ஃபாதர் கொடுக்குறாரு. இவன் மர்டர் பண்ணா யாருக்கு சொல்லிருக்கணும்? நான் மர்டர் பண்ண சரண்டர் ஆனா என்ன பண்ணணும்? சார், நான் மர்டர் பண்ணிட்டு நேரா ஒன்லி ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், நான் தான் சார் மர்டர் பண்ணணும்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் ஃபாதருக்கு பண்றானா இது என்ன பிளானா இல்லையா?
போலீஸ் ஃபேமிலி தான் அவர் தைரியம்.
Police family.
அதான் தைரியமே அவருக்கு.
இல்ல, ஒரு தலைவர் சொல்ற பாயிண்ட்ஸ் நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்றது அவங்க ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. நாங்க சோ ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்ணா ஃபாதர் சொல்லாம இவன் எப்படி செஞ்சிருப்பான்? இது ஒரு கேள்வி, சந்தேகம் இருக்கு. இன்வெஸ்டிகேஷன்ல நீங்க பாருங்க, வேண்டாம். ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து அவன் முதல்ல எடுத்த உடனே ஃபாதருக்கு தான் போன் பண்றான். அப்பா, நான் அவனை வெட்டிட்டேன். அது ஒரு அஃபென்ஸா இல்லையா? அவன் ஃபாதர் போலீஸ் இன்ஃபார்ம் பண்றாரு, அவன் பையனை காப்பாத்துறதுக்கு. இப்ப நீ போலீஸ் கொண்டு செக்யூர் பண்ணி கொடுக்குறாரு, உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாரு. அக்யூஸ்ட் இவரா அவன்? சோ அப்ப இவர் சொல்லாம மர்டர் பண்ணிக்க மாட்டாங்கிறது தான் எல்லா மக்களுடைய எண்ணம், எல்லாருடைய எண்ணமும் அதுதான். அப்ப சோ அவங்க அப்பா அக்யூஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வர்றாருல்ல, எப்படி அவரை போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறீங்க? இதுதான் நடந்து போச்சே. இவர் தானே சொல்றாரு உங்க போலீஸ்க்கே என் பையன் மர்டர் பண்ணிட்டான்னு சொன்னா அப்புறம் விட்டுருவீங்களா? ஏன் அவனை காப்பாத்து?
நான் உங்களுக்கு விசாரிக்க முடியும்.
கஸ்டடி கூட இவனை ஓடிச்சுட்டு போறான். நீ ரிமாண்ட் பண்ண கூட கேட்ட
அதான் ரிமாண்ட் பண்ணதான் கஸ்டடி இருக்கு. ரெண்டு பேரும்
கஸ்டடி எடுக்காம அதை பத்தி இல்லாம அவனை வந்து சம்மந்தமே இல்லைன்னு சொல்றது.
இவங்க எப்படி சொல்ல முடியும்?
அது எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கற எடுக்க வேண்டானே.
சொல்லு, இந்த ரெண்டு பேரும் விசாரிக்கணும். விசாரிக்கணும்னா அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுக்கணும்.
நடக்கும். இப்ப நடக்கல பாருங்க, ஒரு நேரத்துல பாருங்க, நடக்கும். அரெஸ்ட் எடுக்கும் பாருங்க. நான் விசாரிக்கணும், ரிமாண்ட் பண்ணு.
ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுங்க.
நாங்க டிமாண்ட் இல்ல, டிமாண்ட்
எடுத்து விசாரிங்க.
நியாயமா பண்ணலாம் பாக்குறோம். நாங்க வந்து பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிட்டோம். கண்டிப்பா வந்து
உலகானப்பனுக்கு என்ன நியாயம்?
அந்த சிபிசிஐடி என்கொயரி எங்களுக்கு தேவையில்லை. இவங்க ரிமாண்ட் ஆகணும். நீங்க பேசுங்க சார், பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க.
நீங்க சொன்னதை நோட் பண்ணிட்டாங்க. முதல்ல அவன் டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்தார்.
சரி, வரீங்களா?
நான் வரேன். அங்கதான் இருக்கேன்.
சரி.
ஐபியோட உட்காந்து பேசி நீங்க சொன்னதை பூரா வாங்கிட்டாங்க.
சரி.
சிபிசிஐடி கொடுக்கறதுனால ஒரு வார்த்தை அவங்க பேசி இல்ல,
அதை நாங்க கேட்கவே இல்லையா? சிபிசிஐடி எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
கேட்கல, கேட்கல.
அவங்கள அரெஸ்ட் பண்ணா போதும். எங்களுக்கு டிமாண்ட் ஒண்ணுதான்.
பேசிட்டு வந்தார்.
போயிட்டு வந்துடுறேன்.